நமது அதிபன் தொலைக்காட்சியை பார்வையிட்டமைக்கு மிக்க நன்றி. செழுமையான பாரதம் வலிமையான மக்கள் என்ற வாக்கியத்திற்கு இணங்க நமது அதிபன் தொலைக்காட்சி.
பிரதமர் மோடி போன்ற தலைவர் நமக்கு தேவை பாகிஸ்தானியரின் ஆசை. தேச நலனுக்கான அவரது முயற்சிகள் நல்ல பலன்களை பெற்று வருவதாகவும் அமெரிக்காவைச் சேர்ந்த பாகிஸ்தானிய வர்த்தக நிறுவனர் கூறினார். இதுபோல் பிரதமர் மோடியும் பாராட்டுக்குரியவர். அவரது முயற்சி, அவரது நோக்கம், தேசியவாதம், தேச நலனுக்கான குரல் ஆகியவற்றால் இந்தியா பயனடைகிறது. அமெரிக்காவில் உள்ள இந்தியர்களின் ஆளுமை இதை பிரதிபலிக்கிறது. இந்திய தொழில்நுட்ப தொழில் முனைவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்தியாவில் இருந்து புலம்பெயர்ந்தோர் நல்ல நிலையில் உள்ளனர். பாகிஸ்தானில் பிரதமர் மோடி போன்ற தலைவர்கள் உருவாக வேண்டும். அண்டை நாடான இந்தியாவிடம் இருந்து பாகிஸ்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியாவில் கல்வியில் முதலீடு செய்வது அங்குள்ள வளர்ச்சியை காண வேண்டும். அதேபோல் எதிர்கால வளர்ச்சிக்கு பாகிஸ்தானும் கல்வியில் முதலீடு செய்ய வேண்டும். புர்கினா பாசோவில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருநூறு பேர் உயிரிழப்பு. பயங்கரவாதிகள் பொதுமக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதன் காரணமாக இந்த பயங்கரவாத குழுக்களை ஒழிக்கும் பணியில் அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். பயங்கரவாதிகளுக்கு எதிராக பாதுகாப்பு படையினருக்கு உதவ அரசு ஆதரவு குழுக்களும் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று புர்கினா பாசோவின் பர்சலோகோ மாகாணத்தில் உள்ள கயான் நகருக்குள் நுழைந்த பயங்கரவாதிகள் அங்கிருந்த மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த தாக்குதலில் இருநூறு பேர் உயிரிழந்தனர். மேலும் நூற்று நாற்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் மீது நீண்ட தூர ஏவுகணை தாக்குதலை நடத்தப்போவதாக ஹிஸ்புல்லா எச்சரிக்கை. அந்த வகையில் நேற்று லெபனானில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை இஸ்ரேல் மீது ஏவினார் ஹிஸ்புல்லா. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் தாக்குதல் முறியடிக்கப்பட்டது. இதையடுத்து லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பை குறிவைத்து இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியது. இதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகிறது. இந்நிலையில் எதிர்காலத்தில் இஸ்ரேல் மீது நீண்ட தூர ஏவுகணை தாக்குதலை நடத்தப்போவதாக ஹிஸ்புல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹிஸ்புல்லா ஆயுதப்படையின் தலைவர் ஹசன் நஹ்ருல்லா கூறுகையில், இஸ்ரேலுக்கு எதிராக நீண்ட தூர ஏவுகணை அல்லது துல்லியமான தாக்குதல் ஏவுகணையை பயன்படுத்தும் எண்ணம் ஹிஸ்புல்லாவுக்கு இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்றார். தமிழகத்தில் உள்ள இருபத்தைந்து சுங்கச்சாவடிகளில் ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை கட்டணம் உயர்வு. சுங்கச்சாவடிகள் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளன. தமிழகத்தில் மொத்தம் அறுபத்தேழு சுங்கச்சாவடிகள் உள்ளன. இந்த கட்டணங்கள் ஆண்டுக்கு இரண்டு முறை ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் மாற்றப்படுகின்றன. தேர்தல் காரணமாக இந்த ஆண்டு ஏப்ரலில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை.
இதற்கு மாறாக ஜூன் மாதத்தில் முப்பத்தாறு சுங்கச்சாவடிகளில் கட்டணம் திருத்தப்பட்டது. இந்த சுங்கச்சாவடிகளில் ஐந்து சதவீதம் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் செப்டம்பர் ஒன்று தேதி முதல் மற்ற இருபத்தைந்து சுங்கச்சாவடிகளிலும் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. ஐந்து முதல் ஏழு சதவீதம் வரை கட்டணம் உயர்த்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த சுங்கச்சாவடிகள் வழியாக செல்லும் வாகனங்கள் ஏற்கனவே உள்ள கட்டணத்துடன் கூடுதலாக ரூபாய் ஐந்து முதல் ரூபாய் நூற்று ஐம்பது வரை செலுத்த வேண்டும். பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பயங்கரவாதிகள் அத்துமீறி நுழைந்து இருபத்தி மூன்று பயணிகளை சுட்டுக் கொன்றனர். முசகேல் மாவட்டத்தில் பேருந்துகள், லாரிகள் உள்ளிட்ட வாகனங்களில் சென்ற பயணிகளை பயங்கரவாதிகள் இறக்கிவிட்டு சரமாரியாக சுட்டனர். இந்த கொடூர தாக்குதலில் இருபத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டனர். தகவலறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் சடலங்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இறந்தவர்கள் பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டது. இந்த கொடூர சம்பவத்திற்கு பலுசிஸ்தான் முதல்வர் சர்பராஸ் புக்தி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் முப்பத்தெட்டு மாடி கட்டிடத்தின் மீது உக்ரைன் விமானம் நடத்திய அதிர்ச்சி தாக்குதல். அதிவேகமாக வந்த ஆளில்லா விமானம் அடுக்குமாடி கட்டிடத்தில் மோதி வெடித்து சிதறியது. அந்த கட்டிடங்களில் இருந்து தூசி படிந்ததைக் கண்டு அப்பகுதி மக்கள் பீதியடைந்தனர். ஒரு பெண் உட்பட நான்கு பேர் காயமடைந்தனர். மீட்பு பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. முப்பத்தெட்டு மாடி கட்டிடங்கள் தரையில் இடிந்து விழும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இரட்டை கோபுரத்தில் அமெரிக்க தாக்குதல் நடத்தியது போல் உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக இணையத்தில் விமர்சனம் பரவி வருகிறது. அமெரிக்காவில் வசித்து வந்த இந்திய மருத்துவர் ரமேஷ் சுட்டுக் கொலை. டாக்டர் ரமேஷ் பாபு பெரம்ஷெட்டி ஆந்திர பிரதேசம் திருப்பதி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். குடும்பத்துடன் அமெரிக்காவில் குடியேறியவர் ரமேஷ் பாபு பெரம்ஷெட்டி. இவர் அமெரிக்காவின் அலபாமா மாகாணத்தில் மிகவும் பிரபலமான மருத்துவர்களில் ஒருவர். அவருக்கு முப்பத்தெட்டு வருட மருத்துவ அனுபவம் உள்ளது. அவசர மருத்துவம் மற்றும் குடும்ப மருத்துவத்தில் நிபுணத்துவம் பெற்றவர். பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வந்த அவர் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். டஸ்கலூசா நகரில் இந்த கொடூர சம்பவம் நடந்துள்ளது. மருத்துவர் கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொரோனா காலத்தில் உள்ளூர் மக்களுக்கு சிறந்த மருத்துவ சேவைகளை வழங்கி பல உயிர்களை காப்பாற்றியுள்ளார். இதற்காக பல விருதுகளையும் பெற்றுள்ளார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.